தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வான தெய்வமே இறைவா, வழியானவரே நன்றி. இரக்கமானவரே, உருக்கமானவரே நன்றி. பாதுகாப்பானவரே, பராமரிப்பானவரே நன்றி. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதிக்கிறவரே நன்றி. ஆரோக்கியத்தினால் எங்கள் வாழ்வை நிரப்புகிறவரே நன்றி. அப்பா, உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய வல்லமை, உம்முடைய பாதுகாப்பு எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட செய்கிறீரே நன்றி. அப்பா, எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிறீரே நன்றி. அப்பா, ஒப்புக் கொடுக்கிறோம். தேடி வந்து எங்கள் வாழ்வை திடப்படுத்தி எங்களுக்கென்று தெய்வம் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உமக்கு உகந்த வழியில், உமக்கு ஏற்ற வழியில், நீதியில், நேர்மையில் உருவாக்குகிறீரே நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இரவை ஆசீர்வதியுங்க, உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதியுங்க, பொறுப்பெடுங்க. உம்முடைய வல்லமையும் அன்பும் இந்த இரவிலே எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் வாழ்வை பாதுகாக்கிறீர், பராமரிக்கிறீர் என்று நாங்கள் அறிக்கையிட எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புங்க. எங்களை உம்முடைய பரிசுத்த கரம் கொண்டு தாங்குங்க. உம்முடைய வல்லமையின் அன்பு எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படச் செய்யுங்கப்பா. உற்சாகப்படுத்துகிற தெய்வம், ஊக்கப்படுத்துகிற தெய்வம் இந்த இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாக்கிறார் என்று நாங்கள் அறிக்கையிட எங்கள் ஒவ்வொருவரையும் நன்மைத்தனங்களால் நிரப்புங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.